So எல்லாரும் L&P Renewable System சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம SHIP AUTOMATION BASICS part 18 பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்ட் 18ல் ப்ராசஸ் மானிட்டரிங், அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சென்சார்ஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு PT100 பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதை எப்படி வயரிங் பண்ணணும், சாலிட் ஸ்டேட் தெர்மோஸ்டேட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், இன்டர்நேஷனல் கலர் கோடு நம்ம எக்ஸ்டென்ஷன் கேபிள் வந்து RT100க்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், எத்தனை வந்து நம்ம தெர்மோகப்பிள்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, ஒரு கன்வெர்ட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி வந்து நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸை வந்து மெஷர் பண்ணலாம், ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு ஸ்பீட் சென்சார் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிம்பிள்ஸ் எல்லாம் என்னென்ன, ஓகேங்களா, அதோட அவுட்புட்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஃபியூவல் ரேக் சென்சார் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷன் நிறைய இடங்களில் நம்ம சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவோம், அப்ரிவியேஷன்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு சர்க்யூட் பிரேக்கர்ஸை, கனெக்ஷன்ஸை, generators, transformers, fuses and circuit breakers, protection and monitoring relay, switches, relay contactors, units, divers. So இது எல்லாத்தையும் உங்களுக்கு ரெஃபர் பண்ணும்போது ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவோட இந்த பார்ட்டை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா RTD, that is resistance temperature detector. இது வந்து பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் வந்து இது வேலை செய்யுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலிமெண்ட்டை நம்ம அதிகமாக அதுக்கு ஹீட் செலுத்தும் போது அதோட எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டன்ஸு அதிகமாகுது. அந்த தான் வந்து ஒரு பிரின்சிபலாக பேஸ் பண்ணி இது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ RTD வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸ், பிளாட்டினம், காப்பர், நிக்கல் இது எல்லாத்தையும் வச்சே நம்ம பண்ண முடியும். சரிங்களா? எங்கெல்லாம் ரிப்பீட்டட் டெம்பரேச்சர் சைக்கிள்ஸ் இருக்கோ அந்த மாதிரி இடங்களை இதை பயன்படுத்துகிறோம். இதே ஒரு 2 ஒயர் கனெக்ஷன்ஸ் பண்ணணும் PT100லன்னா அதுக்கு இந்த சர்க்யூட் டயக்ராமை பாருங்கள், இதை வச்சு நீங்கள் வயரிங் பண்ணிக்கலாம். அதுவே வந்து PT100னா வந்து 3 ஒயரிங் கனெக்ஷன்ஸ் பண்ணணும்னா அது எப்படி பண்ணணுங்கிற டீட்டெயிலை இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி 4 ஒயர் கனெக்ஷன்ஸ் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு ஹை டென்ஷன் சிஸ்டத்தில் PT100ஓட வயரிங் டீட்டெயிலை தான் இங்கே கொடுத்துருக்கோம். அதை ரியல் டைம் ஃபோட்டோவையும் இங்கே காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்சரோட கேரக்டரிஸ்டிக் எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து linear characteristic, R is equal to 100 ohm plus T in degree Celsius plus into K. கேங்கிறது பார்த்தீங்கன்னா சென்சர் கான்ஸ்டன்ட். ஓகேங்களா? இது வந்து 0 to 150 degree வரும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், டெம்பரேச்சர் வந்து அதிகமாக ஆக ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து அதிகமாகிட்டே வருது. அதுவும் லீனியராக வருது. 0ல் 100 இருக்கிறது கிராஜுவலாக 103.9, 107.8. ஸோ ஒரு 150 டிகிரி செல்சியஸில் பார்த்தீங்க அப்படின்னா 157.3 டிகிரிஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வேரி ஆகுது. ஓகேங்களா? இது வந்து சாலிட் ஸ்டேட் தெர்மோஸ்டேட். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அதோட வயரிங் டயக்ராம் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெர்மோகப்பிள்ஸில் ஜே ஜங்ஷன், கே ஜங்ஷன் சொல்லி ரெண்டு இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு டிகிரிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜங்ஷன் டைப்ஸில் வந்து மைக்ரோ வோல்ட் டிசி வந்து வெவ்வேறு விதமாக இருக்கும். அதை தான் வந்து டீட்டெயிலாக இங்கே காமிச்சிருக்கோம். சரிங்களா? இந்த தெர்மோகப்பிளோட ஒர்க்கிங் பிரின்சிபல்ஸ், வயரிங் பிரின்சிபல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்று வந்து அயன், இன்னொன்று வந்து காப்பர் நிக்கல். ஸோ இதை வந்து ஈக்குவலைசர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போது நம்ம நார்மலாகவே வந்து நம்மளோட தெர்மோகப்பிள்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே இருக்க கண்டக்டர்ஸை வச்சு அது மாறுபடும். சரிங்களா? பட் எப்பயுமே வந்து நம்ம ஒரு எக்ஸ்டென்ஷன் கேபிள்ஸ் அதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ப்ராப்பரான, ஓகேங்களா, standard BS 1843 1952 standards approve ஆனது. அப்படி இல்லாட்டி நியூ ஸ்டாண்டர்டான IEC 584-3:89, ஓகேங்களா, BS 4937 part 30.93 அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டர்ட்ஸை கம்ப்ளை பண்ணிருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸை தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த கண்டக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட கலர் கோட்ஸ் மாறுது. ஸோ அந்த டீட்டெயிலை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நிக்கல் குரோமியம் கான்ஸ்டன்ட்டுக்கு எப்படி, அயன் கான்ஸ்டன்ட்டுக்கு எப்படி, நிக்கல் குரோமியம் நிக்கல் அலுமினியம் கண்டக்டர்ஸாக இருந்தால் அது எப்படி, நிக்ரோசில் நிசில்னா எப்படி, காப்பர் அண்ட் கான்ஸ்டன்ட் எப்படி, காப்பர் அண்ட் கான்ஸ்டன்ட் லோ நிக்கலாக இருந்துச்சுன்னா அது எப்படி, காப்பர் அண்ட் காப்பர் நிக்கல் காம்பினேஷனில் எப்படியெல்லாம் வயரிங் பண்ணுங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெர்மோகப்பிள்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குரோமல் கான்ஸ்டன்ட் காம்பனன்ட்ஸ் கண்டக்டர்ஸை யூஸ் பண்ணக்கூடிய தெர்மோகப்பிள்ஸ் இருக்குது. அயனையும் கான்ஸ்டன்ட் காம்பினேஷனில், காப்பர் அண்டு கான்ஸ்டன்ட் காம்பினேஷனில், குரோமல் அலுமினியம் காம்பினேஷனில், நிக்ரோசில் நிசில் காம்பினேஷனில், பிளாட்டினம் அப்புறம் 10% ரோடியம், திரும்ப platinum, platinum 30% rhodium and 6% rhodium, platinum 13% rhodium platinum. So இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஸோ இந்த கண்டக்டிங் மெட்டீரியல்ஸை பொறுத்து இதோட காஸ்ட்டும் மாறுபடும். அதே மாதிரி இதோட டெம்பரேச்சர் மெஷரிங் ரேஞ்சும் மாறுபடும். சரிங்களா? ஸோ இது அதே மாதிரி இந்த கண்டக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்ளிகேஷன்ஸும் நிறைய இருக்குது. இது வந்து ரியல் டைமில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பரேச்சர் மெஷரிங் ஆம்பிளிஃபையர் இல்லை கன்வெர்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் என்ன பண்ணுவோம்னா ரெசிஸ்டண்ட்டை கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இதை நமக்கு நம்மளோட ரெக்யர்மெண்ட் 4 to 20 மில்லியம்ஸாக இருந்துச்சுன்னா ஸோ நம்ம கிடைக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை 4 to 20 milliamps அவுட்புட்டாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது பேசிக்காக ஆப்ரேட் ஆகிறதுக்கு 24 வோல்ட் சப்ளை வருது. நவ் இண்டஸ்ட்ரீஸில் நிறைய அனலாக் கார்ட்ஸே வந்துருச்சு. ஸோ அந்த கார்ட்ஸில் இந்த கிடைக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸை அதுவே கன்வெர்ட் பண்ணக்கூடிய இன்டர்னல் கன்வெர்டர்ஸும் இண்டஸ்ட்ரீஸில் அவைலபிளாக இருக்குது. ஒரு PT100 நீங்கள் அதுக்கு அக்ராஸாக நீங்கள் மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 112.5 ஓம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நார்மலாகவே வந்து PT100 இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா ஒன்று அது ஷார்ட் சர்க்கியூட்டாக இருக்கும், இல்லாட்டி PT100 ரொம்ப அழுக்காக இருக்கும், அது மேலே ஏதாவது டேம்ப் ஆயிருக்கும். அதாவது இல்லை அப்படின்னா அந்த 3 ஒயரை வந்து இன்கரெக்டாக நம்ம ஒயர் பண்ணியிருப்போம். சரிங்களா? டெம்பரேச்சர் ஜம்ப் ஆகிட்டே இருக்குன்னா லூப்பில் ஏதோ தப்பு நடந்திருக்கு கனெக்ஷன்ஸில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஒன்று ஓப்பன் சர்க்கியூட்டாக இருக்கணும், லூஸ் கனெக்ஷனாக இருக்கணும், இல்லாட்டி வந்து அந்த கனெக்டர்ஸ் வந்து எரோடாக இருக்கணும், இல்லை ரொம்ப டர்ட்டியாக இருக்கணும். புரியுதுங்களா? இதுவே வந்து ஒரு கேஸ் டெம்பரேச்சர் மானிட்டரிங்கில் எப்படி இதை வயரிங் பண்ணலாங்கிற ஒரு டீட்டெயிலை உங்களுக்கு சிம்பிளாக இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுவே வந்து நம்ம வந்து இந்த தெர்மோ கப்பிள்ஸை வந்து கே ஜங்ஷனில் வச்சு நம்ம ஒரு அவுட்புட்ஸ் மெஷர் பண்ணுறோம் டிஜிட்டல் மல்டிமீட்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிக்கல் குரோமியம் நிக்கல் அலுமினியம் காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ வோல்ட் 27.5 வோல்ட் DC நமக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயுமே வந்து காமனான சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா கண்டிப்பாக ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கும். இல்லாட்டி அந்த தெர்மோ கப்பிள்ஸ் மேலே ஈரப்பதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கனெக்டர்ஸ்ல ஈரப்பதம் வாய்ப்பு இருக்குது, ப்ளஸ் அண்ட் மைனஸை மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இல்லைன்னா இன்கரெக்ஷனாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுவே டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேபிள் பிரேக் ஆகிருக்கலாம், ஓப்பன் சர்க்யூட் ஆகிருக்கலாம், லூஸ் கனெக்ஷன்ஸாக இருக்கலாம். சரிங்களா? இது வந்து 4 to 20 milliamps pressure transducer பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றின டீட்டெயிலான ஒரு வீடியோ நாங்கள் தனியாகவே கொடுத்துருக்கோம். அதில் இன்னும் டீட்டெயிலாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதே மாதிரி நம்ம ஒரு 4 to 20 milliamps எப்படி மெஷர் பண்ணணும், சீரியஸில் தான் வச்சு மெஷர் பண்ணுங்கிற ஒரு ரெப்ரஸன்டேஷனை உங்களுக்கு நீட்டாக கிளியராக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு ப்ரெஷரை ஒரு கரண்ட்டாக ஒரு டிவைஸ் கன்வெர்ட் பண்ணுது அப்படின்னா அதில் கரண்ட் எப்படி மெஷர் பண்ணுங்கிற உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்மிட்டர்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு பிராண்ட்ஸை பொறுத்து டான்ஃபோர்ஸு, ஓகேங்களா, ஸ்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்பீட் சென்சாரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று மேக்னெட்டிக் பிக்கப் டைப், இன்னொன்று ப்ராக்சிமிட்டி ஸ்விட்ச் டைப்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ நம்மளோட அப்ளிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் அதோட ஆப்ரேட்டிங் பிரின்சிபல்ஸும் இதுக்கு வேறுபடும். அதே மாதிரி ட்ரபிள் ஷூட்டிங் அப்ரோச்சஸும் மாறுபடும். இதே வந்து ஒரு ப்ராக்சிமிட்டி ஸ்பீட் ஸ்விட்சில் நீங்கள் வந்து வோல்டேஜ் எப்படி மெஷர் பண்ணுங்கிற அதை தான் வந்து இங்கே டீட்டெயில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கும். சரிங்களா? இது வந்து நார்மலாக இருக்கக்கூடியதில் உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வன்சியாக வோல்டேஜாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அது எப்படி எந்த ரேஞ்சில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் சில இடங்களில் ஒரு ப்ராக்சிமிட்டி ஸ்பீட் ஸ்விட்சஸை நம்ம ஃப்ரீக்வன்சி அவுட்புட்டாக கூட எடுக்க முடியும். ஸோ அது எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலு அதில் எப்படி நம்ம செக் பண்ணுங்கிறதையும் உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு ப்ராக்சிமிட்டி ஸ்விட்ச்லேயே வந்து ரெண்டு விஷயத்தை மெஷர் பண்ண முடியும். ஒன்று வோல்டேஜை மெஷர் பண்ண முடியும், அதுக்கு சப்ளை ஆகக்கூடிய வோல்டேஜ். அதுக்கப்புறமா அதோட அவுட்புட்டை வந்து ஃப்ரீக்வன்சிஸ்லாம் நம்ம மெஷர் பண்ண முடியும். இதே மாதிரி நிறைய ரேஞ்சு இன்ஜின் கண்ட்ரோல் சிஸ்டத்தில் ஸ்பீட் கன்வெர்ட்டர்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த சென்சார்ஸோட சிம்பிள்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ராக்சிமிட்டி சென்சார் அவுட்புட்ஸோட ஒரு சிம்பிளை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்புட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து இதோட சிம்பிள்ஸ் மாறலாம். என்ஓ காண்டாக்டுக்குன்னு ஒரு டைப் இருக்குது, என்சி காண்டாக்ட், என்ஓ என்சி ரெண்டுமே இருக்கிறது, 2 wire non polarised NO or NC, 3 wire non polarised NO, NPN type, 4 wire NO NC PNP NPN type, analog output signals, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃபியூல் ரேக் சென்சார்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ராக்சிமிட்டி சென்சாரோட பிக்சர் தான் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் நம்ம ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ண சென்சாருக்கு ஏற்ற மாதிரி 0 to 10 volt DC output எடுத்துக்கலாம், 0 to 20 milliamps அவுட்புட்டையும் நம்ம எடுத்துக்க முடியும். நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் பிஎல்சி ட்ரைனிங் கொடுக்குறோம். எஸ்பெஷலாக SIEMENS, ALLEN BRADLEY, DELTA பிஎல்சிஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். நீங்கள் ஜிசிசி கண்ட்ரிஸ்லான கத்தர், ஒமான், சவுதி மாதிரி நாடுகளில் ship automation, building automation, building automation control system வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி EV பவரே அவைலபிள் இல்லாத ஒரு இடத்துல solar DC light system establish பண்ணணும், நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய பயிர்களை காட்டு மிருகங்கள்டிருந்து நீங்கள் பாதுகாக்கணும். நீங்கள் வந்து மின்சார வேலிகளுக்கு பதிலாக இந்த சோலார் வேலிகளை நீங்கள் அமைக்க முடியும். இந்த சோலார் வேலிகளோட பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோலார் பவர் மூலமாகவே ஜென்ரேட் பண்ணி நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸை உருவாக்க முடியும். ஸோ அந்த சோலாருக்கு தேவையானதை ஒரு ஃபென்சிங் கிட்டாவே நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar farm சர்வீஸ்க்கு தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி ACCESS CONTROL SYSTEM, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் எங்களுக்கு காண்டாக்ட் டிசைன் கொடுத்துருக்கோம். நன்றி.